இடையிலே சற்று தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகளுக்கு தோழர்கள் அழைத்து போனதனால் இதை உரிய நேரத்திலே தொடங்க முடியவில்லை. அதற்காக எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடலூர் மாவட்டத்தில் உள்ள 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் அண்ணன் அமைச்சர் MRK அவர்கள் முன்னின்று ஒருங்கிணைத்த நன்றி அறிவிப்பு அரங்க நிகழ்வுகளில் ஏற்கனவே பங்கேற்று கூட்டணி கட்சிகளை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கூறினோம். அதேபோல இந்த பகுதியிலும் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்பே அரியலூர், ஜெயங்கொண்டம் மற்றும் குன்னம் ஆகிய 3 இடங்களிலும் தேர்தல் களப்பணியாற்றிய உங்கள் அனைவரையும் சந்தித்து முதற்கட்டமாக நன்றி தெரிவிப்பதென்று முடிவெடுத்திருந்தோம். ஆனால் தவிர்க்க முடியாத நிலையில் தள்ளி போய்விட்டது. நம்முடைய அமைச்சர் அண்ணன் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்களும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அங்கேயே தங்கியிருந்து பணியாற்ற வேண்டிய சூழலுக்கு ஆளாகிவிட்டார். ஆகவேதான் குறிப்பிட்ட நாளில் அதை நடத்த இயலாமல் போய்விட்டது. 2 நாட்களுக்கு முன்பு 18ஆம் தேதி ஒரு நாள் தான் நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த நாளில் நமது கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்து விடுவோம் என்று கூறினார். அந்த அடிப்படையில் தான் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் 1,03,000 வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெறுவதற்காக களப்பணி ஆற்றிய உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். 2019 வெறும் 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் நம்மால் வெற்றி பெற முடிந்தது, இதே கூட்டணி. ஆனால் இன்றைக்கு 2024 கூடுதலாக 1,03,000 வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். அத்தகைய வெற்றிக்கு காரணமாக களத்தில் நின்று பணியாற்றிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையிலே எனது மனம் நிறைந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்குகிறேன். சிதம்பரம் தொகுதி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி ஒரு தொகுதி என 40 தொகுதிகளிலும் நம்முடைய கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. பல தொகுதிகளில் 3 லட்சம் 4 லட்சம் வித்தியாசம் திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்குகள் கிடைத்துள்ளன. போட்டியிட்ட 40 தொகுதிகளிலும் 100க்கு 100 திமுக கூட்டணிக்கு மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி 40 தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை தந்த தமிழக வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அண்ணன் தளபதி அவர்கள் 2018 இந்த கூட்டணியை உருவாக்கினார். காவிரி நீர் உரிமை பயணம் என்கிற மக்கள் நலன்களுக்கான செயல் திட்டத்தை வரையறுத்து அதன் அடிப்படையில் இந்த பயணத்தையும் அறிவித்து திருச்சிராப்பள்ளி அருகே முக்கொம்பு என்கிற இடத்திலிருந்து தொடங்கினார். அப்போது நாங்கள் அண்ணன் அவர்களின் அழைப்பினை ஏற்று கைகோர்த்தோம். ஏற்கனவே திமுகவோடு இருக்கிற கட்சிகள், அத்துடன் அப்போது வந்து திமுகவோடு இணைந்த கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள். அந்த உரிமை பயணம் ஏப்ரல் 7ஆம் தேதி தொடங்கி 2018 ஏப்ரல் 7ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 12ஆம் தேதி முடிவடைந்தது. அதிலே நாம் முன்வைத்த பல கோரிக்கைகளுள் முக்கியமானவை, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி காவேரி மேலாண்மை ஆணையத்தை அமைக்க வேண்டும், காவேரி ஒழுங்காற்றுக் குழுவையும் அமைக்க வேண்டும் என்பதுதான். நீண்ட நாட்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும் நீண்ட நாட்கள் கண்டும் காணாமல் இருந்த ஒன்றிய அரசு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற அந்த காவிரி உரிமை மீட்பு பயணத்திற்கு பிறகு அக்டோபர் மாதம் என்று கருதுகிறேன், இந்த ஆணையத்தை, காவேரி மேலாண்மை ஆணையத்தையும் ஓரிரு வாரங்கள் கழித்து காவிரி ஒழுங்காற்று குழுவையும் அமைத்தது.
அண்ணன் தளபதி அவர்கள் மேற்கொண்ட முயற்சிக்கு கிடைத்த முதல் வெற்றி காவிரி ஒழுங்காற்று குழு அமைக்கப்பெற்றது, காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பெற்றது. ஏற்கனவே பல இயக்கங்கள் போராடி இருந்தாலும், உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நடந்திருந்தாலும், வழக்கு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தாலும் அது நடைமுறைக்கு வராமல் இருந்த நிலையிலே திமுக தலைமை முன்னெடுத்த போராட்டத்திற்கு பிறகு, அந்த உரிமை பயணத்திற்கு பிறகு இந்திய ஒன்றிய அரசு ஆணையத்தையும் மேலாண்மை ஆணையத்தையும் ஒழுங்காற்று குழுவையும் அமைத்தது. அப்போது தொடங்கிய வெற்றி அடுக்கடுக்காக தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அதன் பிறகு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, அதன் பிறகு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி, மாபெரும் வெற்றி, ஆட்சி அதிகாரம் கைப்பற்றப்பட்டது. அதன் பிறகு உள்ளாட்சி அமைப்புகளுக்கான 2 கட்ட தேர்தல்களிலும் வெற்றி. அதன் பிறகு இப்போது நடந்திருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் 100க்கு 100 வெற்றி. இப்போது நடந்து முடிந்திருக்கிற விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலும் மாபெரும் வெற்றி. இடைத்தேர்தலிலே ஆளுங்கட்சி வெற்றி பெறுவது என்ன பெரிய அதிசயம் என்பார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நடந்தது போல வட இந்தியாவில் சில மாநிலங்களிலும் இடைத்தேர்தல்கள் நடந்தன. விக்கிரவாண்டி இல்லாமல் 11 இடங்களில் என்று கருதுகிறேன், இல்லாமல் 12. இந்த 12 10 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. 10 தொகுதிகள். அங்கெல்லாம் பிஜேபி ஆளுங்கட்சியாக இருக்கிற மாநிலத்திலும் கூட அங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிற பிஜேபியால் ஜெயிக்க முடியவில்லை, எதிர்கட்சி தான் ஜெயிக்கிறது. மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் வீழ்த்துவார்கள். அதிலே அவர்கள் எந்த ஈவிரக்கமும் பார்க்க மாட்டார்கள். மக்கள் கைகளில் இருக்கிற அதிகாரம். வாரணாசி தொகுதியிலே நரேந்திர மோடி அவர்கள் போன முறை 2019 தேர்தலில் போட்டியிட்ட போது 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை 3 லட்சம் வாக்குகள் குறைந்து விட்டது. மோடி வெறும் 1.5 லட்சம் வாக்கு தான் வித்தியாசம். வெற்றி பெற்று விட்டார், அது வேறு. ஆனால் போன முறை 4.5 லட்சம் வித்தியாசம் மட்டும்.
இந்த முறை 3 லட்சம் குறைந்து போய்விட்டது. அவர் பிரதமர், பெரும் செல்வாக்கு படைத்தவர், ராமர் கோயிலை கட்டி முடித்து திறந்து வைத்தவர், இந்துக்களுக்கு பெரும் பாதுகாப்பு அரண் என்றெல்லாம் அவருக்கு பெரிய அடைமொழிகள் எல்லாம் உண்டு, பாராட்டுகள் உண்டு. ஆனாலும் அவரையும் மக்கள் மிக குறைந்த அளவிலான வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற வைத்தார்கள் ஒப்பீட்டளவிலே. ஆகவே ஆளுங்கட்சி என்பதனால் மட்டுமே மக்கள் மயங்கி போவார்கள் அல்லது கட்டுண்டு கிடப்பார்கள் என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை தாண்டி தமிழ்நாட்டில் எல்லா எதிர்கட்சிகளும் திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்தன. அதிமுக மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அவர்களின் கூட்டணியில் உள்ள பல கட்சிகள். பெரியார் காலத்திலும் இந்த எதிர்ப்பு இருந்தது, அண்ணா காலத்திலும் இந்த எதிர்ப்பு இருந்தது, முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலும் கடுமையான விமர்சனங்கள் இருந்தன. இந்திய அரசியலில் கலைஞரை போல கடும் விமர்சனங்களை தாங்கிய ஒரு தலைவர் உண்டா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். அவர் வாழ்ந்த காலத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவரை ஆதரித்து பேசுகிறவர்கள், அவரை எதிர்த்து பேசுகிறவர்கள் என்று இரண்டே தரப்பு அரசியல்வாதிகள் தான் தமிழ்நாட்டிலே உண்டு. அவருடைய அரசியல் அரை நூற்றாண்டுக்கு மேல் இங்கே தமிழ்நாட்டை கட்டி போட்டிருந்தது. 13 ஆண்டு காலம் ஆட்சி இல்லாமல் இருந்த போதும் கூட அரசியல் நாயகராக விளங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவரை மையப்படுத்திதான் அரசியல் இங்கே பேசப்பட்டு வந்தது. அப்படி அவரை அழித்தொழிக்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று அண்ணா காலத்திலிருந்து சில கும்பல் தொடர்ந்து முயற்சித்து வந்தும் கூட அண்ணாவுக்கு பிறகு யாரும் இல்லை என்ற நிலையிலே கலைஞர் அதை கையில் எடுத்தார். அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அதே கும்பல் மறுபடியும் மறுபடியும் அவருக்கு எதிரான எத்தனையோ அவதூறுகளை பரப்பியும் கூட, சதி செயல்களில் ஈடுபட்டும் கூட அவரை வீழ்த்த முடியவில்லை. தனிப்பட்ட முறையிலே அவர் போட்டியிட்ட எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த சிறப்பு இந்தியாவில் வேறு எந்த தலைவருக்கும் இருக்காது. போட்டியிட்ட எல்லா தேர்தல்களிலும் தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு தலைவர். ஆனால் அவர் மீதுதான் அதிகம் விமர்சனம், அதிக விமர்சனம் ஒருவருக்கு உண்டு என்றால் அவர்கள். ஆனால் அவர்தான் தொடர்ந்து ஜெயித்து வருகிறார்.
அதே போல அவ்வளவு கடுமையான விமர்சனங்களை வைத்தும் அவரை வீழ்த்த முடியவில்லை. அவர் 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர்ந்து விட்டார். அந்த வாய்ப்பு தமிழ்நாட்டில் யாருக்கும் அமையவில்லை. எம்ஜிஆர் 2 முறை 3 முறை என்று வைத்துக் கொள்ளலாம். ஜெயலலிதா அம்மையாரும் 3 முறை. ஆனால் 5 முறை தொடர்ந்து அந்த நாற்காலியில் அமருகிற வாய்ப்பை பெற்ற தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞரை விமர்சித்த அளவுக்கு எம்ஜிஆர் யாரும் விமர்சித்திருக்க மாட்டார்கள். கலைஞரை விமர்சித்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மையாரை யாரும் விமர்சித்திருக்க மாட்டார்கள். அரை நூற்றாண்டு காலம் அவ்வளவு கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் தாங்கி இந்த கட்சி அடுத்து தளபதி அவர்களின் தலைமையிலே இன்றைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஒரு சிறப்பு என்பதை தாண்டி கூடுதல் சிறப்பு, கலைஞரும் சாதிக்காததை இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் சாதித்து கொடுத்திருக்கிறார். அது இயல்பாகவே அப்படி அமைந்திருக்கிறது என்பதுதான் கூடுதலான சிறப்பு. 19 வெற்றி, 2021 வெற்றி, அதற்கு பிறகு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி, அதன் பிறகு நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி, பிறகு நாடாளுமன்ற பொது தேர்தலில் 100க்கு 100 வெற்றி, இப்போது விக்கிரவாண்டி தேர்தலிலும் வெற்றி. இது பலருக்கு கண்ணை உறுத்துகிறது. அருமை தோழர்களே, 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற திமுக கூட்டணி சிதம்பரம் தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுதான். எனவே இது இந்தியா கூட்டணிக்கு அளித்த அங்கீகாரம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரத்திலே போட்டியிட்டு இருக்கிறது என்றாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கம் என்பது முக்கியமானது. இந்திய அளவிலே 28 கட்சிகளுள் இதுவும் ஒரு கட்சி. தமிழ்நாட்டில் போட்டியிட்ட திமுக கூட்டணி கட்சிகளுள் விசிகாவும் ஒரு கட்சி. அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களோடு சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய 2 தொகுதிகளிலும் பானை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறார். ஆகவே ஒரு மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெறக்கூடிய அளவுக்கான ஒரு வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மனமாற நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் parliamentary party VCK floor leader என்று அழைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த கூட்டத்தில் போய் கலந்து போறேன். திமுகவும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளும் நல்ல புரிதலோடு, அரசியல் புரிதலோடு, கொள்கை புரிதலோடு தொடர்ந்து கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது என்பதுதான் மகிழ்ச்சியோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி. இந்த கட்டுக்கோப்பை சீர்குலைப்பதற்கு சில முற்போக்கு சக்திகள் தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றன. விக்கிரவாண்டி தேர்தலின் போது எவ்வளவு எதிரான பிரச்சாரங்கள், என்னென்ன வகையான விமர்சனங்கள், எல்லாவற்றையும் தாண்டி மக்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 67,757 வாக்குகள் வித்தியாசத்திலே திமுக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்கிறார்கள். என்ன நலத்திட்டங்களை செய்தாலும் என்ன உதவிகளை செய்தாலும் மக்கள் நினைத்தால் தோற்கடிக்க முடியும். ஆனால் இந்த அரசு மீது மக்களுக்கு அதிருப்தி இல்லை என்பதைத்தான் இந்த வெற்றி உறுதிப்படுத்துகிறது. இவ்வளவு பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் செலவு செய்து விடுவதால் மட்டுமே வெற்றி பெற்றுவிட முடியாது. அதிகாரத்தை பயன்படுத்தினால் மட்டுமே வெற்றி பெற்று, அப்படி என்றால் மோடி ஆட்சியிலே தான் இருந்தார். இந்தியா முழுக்க எல்லா தொகுதியிலும் அவர்கள் வெற்றி பெற்றுவிட முடியும் அதிகாரத்தை பயன்படுத்தி. முடியாது. மக்கள் அப்படியெல்லாம் அதிகாரத்துக்கு பணியக்கூடியவர்கள் அல்ல. அது ரொம்ப சொற்பமான சதவீதமாக இருக்கும். மக்கள் அது போல செலவு செய்வதால் மயங்கிவிடக்கூடியவர்கள் அல்ல. அது மிக மிக சொற்பமான சதவீதமாக இருக்கும். அரசியல்வாதிகளை விட மக்கள் இப்போது அரசியல் தெளிவுள்ளவர்களாக இருக்கிறார்கள், விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நீ என்ன பேசினாலும் உன்னை பற்றி எனக்கு தெரியும் என்கிற அளவுக்கு மக்களிடத்திலே அரசியல் விழிப்புணர்வு வளர்ந்துவிட்டது. எனவே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் வெற்றி பெற வைப்பார்கள், வீழ்த்த வேண்டும் என்று முடிவு செய்தால் வீழ்த்துவார்கள். அகில இந்திய அளவிலே இன்றைக்கு அப்படிப்பட்ட தேர்தல் முடிவுகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. இந்தியா கூட்டணியின் மீது மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை என்பது அதிகரித்து வருகிறது. அதனால்தான் தற்போது நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் 12 தொகுதிகளிலே 10 தொகுதிகளில் வட இந்தியாவிலே தமிழ்நாடு உட்பட விக்கிரவாண்டி உட்பட 11 தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே நான் சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பொதுமக்களுக்கு நன்றி சொல்லுகிற அதே வேளையில் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த அனைத்து வாக்காளர் பொதுமக்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் நாம் செலுத்த வேண்டிய உண்மையான நன்றி கடன். அருமை தோழர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொண்டிருக்கிற நட்புறவு என்பது வாக்கு வங்கிகளை பகிர்ந்து கொள்வதற்கான வெறும் தேர்தல் உறவு அல்ல. அதை தாண்டி சனாதன பிற்போக்கு சக்தியிடமிருந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு பெரியார், அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்கள் இந்த மண்ணிலே உருவாக்கி வைத்திருக்கிற அரசின் விழிப்புணர்வை பாதுகாப்பதற்கு நாம் இணைந்து பயணிக்க வேண்டிய வரலாற்று தேவை எழுந்துள்ளது. 2009 கலைஞரிடத்தில் கேட்டார்கள், திருமாவளவன் உங்களோடு இருக்கிறாரா இல்லையா, கூட்டணி உண்டா இல்லையா என்று கேட்டபோது கலைஞர் சொன்னார், எங்களோடு தான் தம்பி திருமாவளவன் இருக்கிறார், எங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இடையிலான உறவு என்பது வெறும் தேர்தல் உறவு அல்ல, இது தீவிரமான கொள்கை பிடிப்புள்ள உறவு. நாங்கள் பேசுகிற சமூக நீதியைத்தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறார்கள், நாங்கள் பேசுகிற சமத்துவ கோட்பாட்டைத்தான் விடுதலை சிறுத்தைகளும் பேசுகிறார்கள் என்று ஊடகவியலாளர்களிடையே கலைஞர் பேசியது அன்றைக்கு முரசொலியில் பதிவாகி இருக்கிறது. அதைத்தான் நான் எண்ணி பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இந்த பயணம் தொடர்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த வெற்றியும் நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வெற்றியை திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வழங்கிய, அந்த வெற்றியை ஈட்டுவதற்கு களமிறங்கி களப்பணி ஆற்றிய இந்த தொகுதி வாழ் பொதுமக்களுக்கும் அனைத்து கட்சி தோழர்களுக்கும் தலைவர் பெருமக்களுக்கும், குறிப்பாக நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி பெருக்கின் அடையாளமாக ஒரு கைத்தறி துண்டு உங்களுக்கு அணிவிக்க இருக்கிறோம். அரை மணி நேரத்தில் நாம் கட்டுக்கோப்பாக ஒவ்வொரு கட்சியாக வரிசையாக வந்தால் அரை மணி நேரத்தில் அந்த கதராடைகளை அணிவித்து விட முடியும். அதன் பிறகு உங்களுக்கான உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பசியோடு உங்களை காக்க வைத்ததற்காக வருந்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை நாம் இன்னும் அரை மணி நேரத்திற்குள் முடித்துக் கொண்டு குன்னம் செல்ல வேண்டும். அதன் பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக 2 நாள் அல்லது 3 நாள் இருந்து சில குறிப்பிட்ட பகுதிகளில் மக்களை திரட்டி நன்றி சொல்லவும் திட்டமிட்டிருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வரையறுத்து தருகிற அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் அந்த நிகழ்வுகளும் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு நடைபெறும் என்பதை தெரிவித்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது மனம் நிறைந்த, மனம் கனிந்த, மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.